வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்கு வீட்டில் பணவரவு அதிகரிக்க 5 அற்புதமான வீட்டிலேயே செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள், ஹோம் ரெமடிஸ் சொல்லப் போகிறேன். முதல், துளசி வழிபாடு. வீட்டின் வடகிழக்கு மூலையில், நார்த் ஈஸ்ட், துளசி செடி வைத்தால் பணவரவு அதிகரிக்கும். தினமும் காலை மாலை நீர் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் செல்வ வளம் வந்து சேரும். 2. குபேர poojai. வெள்ளிக்கிழமை அல்லது பூரண நிலா நாளில் குபேரருக்கு தீபம் ஏற்றி ஓம் ஹ்ரீம் குபேராய நமஹ 108 முறை ஜெபிக்க வேண்டும். இது பண சம்பந்தமான தடைகளை நீக்கி வருமானம் அதிகரிக்க உதவும். மூன்றாவது, கோமாதா வழிபாடு, காவ் ஃபீடிங். சனிக்கிழமை பசுவிற்கு வாழை, பச்சை புல் அல்லது காய்கறி கொடுத்தால் செல்வ லாபம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நான்காம் கையில் நாணயம் வைத்து poojai. வெள்ளிக்கிழமை மாலை லட்சுமி படத்திற்கு முன் 1 ரூபாய் நாணயம் வைத்து தீபம் காட்டி வழிபடுங்கள். அடுத்த நாள் அந்த நாணயத்தை பையை வைத்தால் பண நெருக்கடி நீங்கும். ஐந்தாவது, வீட்டில் சுத்தம். வீட்டின் வாஸ்துப்படி வடகிழக்கு மூலை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அங்கு தண்ணீர், தீபம், poojai பொருட்கள் வைத்து வழிபடுவது பண வரவு அதிகரிக்க உதவும். இவற்றில் நீங்கள் எதை பின்பற்ற போறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.